கோயம்புத்தூர்ல நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் ஒரு எழுச்சி மிகு உரையாற்றினார். உண்மையிலேயே அதை கேட்கும்போது அப்படி ஒரு எழுச்சி, இளைஞர்கள் மத்தியில விசில் சத்தம், அப்படி ஒரு எழுச்சி மிகு உரை. யாரு கேட்டாலும் அவருடைய பேச்சை கேட்டாக்க, ஓ இவர் சொல்வது எல்லாம் சரியா, மிக மிக சரியா சொல்றாரு, நியாயமா தான் சொல்றாரு, கண்டிப்பா இவருக்கு தான் ஓட்டு போட்டாகணும் அப்படின்ற முடிவுக்கு வந்துருவாரு. அப்படிப்பட்ட ஒரு எழுச்சி மிக உரை. உண்மையாவே தான் சொல்றேன், சிறப்பான உரை. எப்ப என்னடா இவங்க எப்பயும் சீமானை திட்டிட்டு இருக்கிறீங்க, இப்ப சீமானை பாராட்டுறாங்களே அப்படின்னு இவங்க ஒருவேளை நக்கலா சொல்றாங்களா என்னன்னு உங்களுக்கே, நம்ம நேயர்களுக்கே கூட ஒரு சந்தேகம் வரும். அப்படியெல்லாம் சந்தேகப்படாதீங்க. உண்மையிலேயே அருமையான உரை, இளைஞர்கள் மத்தியில புல்லரிக்கக்கூடிய உணர்ச்சி எழுப்பக்கூடிய, இவரை தவிர இந்திய நாட்டுல வேற யாருமே நேர்மையானவங்க இல்ல, வேற யாருமே இந்த கட்சியை தவிர நல்ல கட்சி இல்ல, வேற எந்த கட்சிக்குமே கொள்கை இல்ல எப்படி அப்படின்றது போல அற்புதமான நல்ல ஒரு பேச்சாற்றல் மிக்கவர். சிறப்பா வந்து அவருடைய பேச்சாற்றலை கோர்வையை கொண்டுட்டு போய் பேசினாரு. அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது இந்தியாவில் இருக்கிற கட்சிகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சியை தவிர மற்ற கட்சிகள் எல்லாமே மிக மோசமான கட்சி. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க, காங்கிரஸ் கூட திமுக கூட்டணி வச்சுதான் கச்சத்தீவு வாரி கொடுத்தோம். மாநில பட்டியலில் இருந்த கல்வியை ஒன்றிய பட்டியலுக்கு திமுக காரங்க தான் விட்டு கொடுத்தாங்க. இந்த மாதிரி கச்சத்தீவை தார வார்த்தது திமுக தான். இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக காங்கிரஸ் தான் செஞ்சது. அடுத்தது திமுக பிஜேபி தான். பிஜேபி ஆட்சியில இருக்கும்போது தான் நீட் வந்தது, கொண்டுட்டு வந்தது காங்கிரஸ், கூட இருந்து கூட்டணி வச்சது திமுக. இப்படி என்ஆர்ஐ, சிஏஏ இந்த மாதிரி பல திட்டங்களை பல சட்டங்களை சொல்லி இதுக்கெல்லாம் கூட்டணியில ஒன்றிய அரசுல இருந்தது காங்கிரஸும் பிஜேபியும், அதுக்கு கூட கூட்டணியில இருந்தது திமுக தான். இவங்கெல்லாம் தான் வந்து சேர்ந்து இப்ப இதையெல்லாம் கொண்டுட்டு வந்து என் மக்களை என் தமிழர்களை அழிச்சிட்டாங்க என்று சொல்லி பேசுறாரு. அதே போல அதிமுக, அதிமுகவும் ஊழல் கட்சி, அந்த கட்சி நல்ல கட்சி இல்ல என்று சொல்லி அதையும் பேசுறாரு. இன்னும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, ஆஹ் பெரியாரை பத்தி பேசுறாரு. பெரியார் சொன்னதுலயே ஒன்னே ஒண்ணு நடந்திருக்கு, அதை உங்களுக்கு நான் காணொலியாவே காட்டுறேன் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத ஆதாரங்கள்ல. அந்த கூட்டத்துல பேசினது அத்தனையும் எழுச்சி மிக உரை. அந்த சதுரங்க வேட்டை படத்துல சொல்லுவாரு, நட்ராஜன் தான் அதுல வந்து கதாநாயகனா நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல அவர் ஒரு டைலாக் சொல்லுவாரு, எந்த ஒரு தப்பு செஞ்சாலும் அந்த தப்புக்கு பின்னாடி உண்மை ஐம்பது சதவீதம் இருக்கணும், பொய் ஐம்பது சதவீதம் இருக்கணும், அப்பதான் அது மக்களால நம்பப்படும். அதனால நம்ம ச செய்யக்கூடிய செயலுக்கு பின்னாடி உண்மையை கலந்து போய் பேசினாக்க கண்டிப்பா அது உண்மைன்னு நம்பிக்குவாங்க என்று சொல்லி அந்த படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாரு. இவர் தான் டைரக்டர் ஆச்சே, நடிகர் ஆச்சே, நடிகர் டைரக்டர் ரெண்டு வேலையுமே செய்வாரு. டைரக்டருக்கு வந்து கதை சொல்லியக்கூடிய அந்த ஆளுமை திறன், அவர் கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்க ரொம்ப அழகா கதை சொல்லுவாரு, என்ன அவர் படம் தான் வந்து வெற்றி அடையாம போயிடுச்சு என்று சொல்லி அவர் கூட இருந்த டைரக்டருங்கெல்லாம் கூட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ரொம்ப அழகா மைக்க பிடிச்சிட்டாக்க சிறப்பா க கதை சொல்றாரு. அவரை தவிர இந்தியாவிலேயே வேற யாருமே நல்லவங்க இல்லை, மற்றவங்க எல்லாருமே மோசமானவங்க, அவர் தான் நேர்மையானவர் என்பது போல அவருடைய அந்த ஏறக்குறைய முக்கால் மணி நேரத்துக்கு மேல ஒரு மணி நேரம் பேசியிருக்காரு. ஒரு மணி நேரம் எழுச்சி உரையும் அவ்வளோ அருமையா இருந்தது. அதனாலதான் தம்பிகள் இளைஞர்கள் வந்து மடைமாற்றப்பட்டு இப்படி பொய் பொய்யா பேசி மடைமாற்றப்பட்டு அந்த கட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. அதாவது இப்படி வருவோமே நம்ம, அவர் பேசினதுக்கே சொல்லலாமே, சொன்னார்ல காங்கிரஸ் கூட இருந்துதான் கட்சத்தீவு திமுக வந்து விட்டு கொடுத்தது, காகித பண்ணனது காங்கிரஸ், இந்த மாதிரி அடுக்கடுக்கா வச்சாரு இல்லையா? அதுக்கு நம்ம முதல்ல பதில் சொல்லிட்டு பெரியார் குறித்து என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம். திமுக வந்து ஒரே அரசாங்கத்தோட மாநில அரசாங்கம் எந்த அளவுக்கு அவங்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி மாநில உரிமைகளை மீட்க வேண்டும் என்று இன்னைக்கு வரைக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எந்த அளவுக்கு கவர்னரோட மாநில உரிமை மீட்கிறதுல உச்சநீதிமன்றம் வரை போய் உரிமையை மீட்டுட்டு வந்தாருன்ட்டு அது எல்லாத்துக்குமே தெரியும். ஒன்றிய அரசாங்கத்து கூட நாம எந்த அளவுக்கு போராடிட்டு இருக்கிறோன்னு தெரியும். அதே தான் கலைஞர் அவர்களும் அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கூட, அதாவது ஒரு இடத்த கொடுக்கணும் அப்படின்னா மாநில அரசாங்கத்தோட ஒப்புதல் பெற்று தான் கொடுக்கணும் என்ற விதிமுறைகள் இல்லை. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க கொடுத்துக்கிறாங்க. மாநில அரசு முதல்வர்கள் எதிர்க்க வேண்டியது அவங்க வந்து அவங்க என்ன வலு இருக்குதோ அந்த ஒட்டுமொத்த வலுவையும் சேர்த்து எதிர்த்தாங்க. இப்ப Seeman ஆட்சியில இருக்கிறதா முதல்வராக இருக்கிறதாவே வச்சுக்கலாம். இப்ப நீட் இருக்கு, என்ஆர்சி, சிஏஏ கொண்டுட்டு வந்துட்டாங்க, மூன்று வேளாண் சட்டத்தை கொண்டுட்டு வந்தாங்க. Seeman முதல்வராக இருந்தா என்ன பண்ணுவாரு?
நேரா ஒன்றிய அரசாங்கத்திட்ட போய் சண்டை போட்டு, அவர் அப்படித்தானே சொல்றாரு, நானா இருந்திருந்தால் ஒரு கையெழுத்துல சண்டையிட்டு கொண்டுட்டு வந்திருப்பேன் அப்படித்தானே சொல்றாரு. அப்படித்தானே ப இளைஞர்களை ஏமாத்தி வச்சிட்டு இருக்காரு. ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட போய் பிரதமர்கிட்ட போயிட்டு துப்பாக்கி எடுத்துட்டு போய் உன்னை சுற்றுவேன், இதெல்லாம் வாபஸ் வாங்கு, இல்லைன்னா உன்னை கொன்னுடுவேன்னு சொல்லிடுவாரா? அப்படித்தான் சிஎம்மா இருந்தா, அவரு சிஎம் முதல்வரா இருந்தா பண்ணுவாரா? இல்ல என்ன பண்ணுவாரு? நானா இருந்தேன்னா ஏன் ஜிஎஸ்டி கொடுக்காம இருக்க முடியுமா என்று சொல்லி கேக்குறாரு. என்ன பண்ணுவாரு? நம்ம போராடிட்டு இருக்கோம், முதல்வர் கேட்டுட்டு இருக்காரு, இவரால என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் இளைஞர்களை ஏமாத்துறது தானே. என்னைக்காவது இவரை பே இவர் பேசுகிற பேச்சுகள் எல்லாம் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு பேசுறாரா? எல்லாம் ஒரு ரவுடிய போல, நானா இருந்திருந்தா இலங்கைக்கு போய் போர் புரிஞ்சு கொண்டுட்டு வந்திருப்பேன், என் த ஈழத்தை மீட்டு கொடுத்துருப்பேன். எப்படி போர் புரிவ? ஈழத்தமிழர்களுக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லி நீ என்ன ஈழத்தமிழர்களை வச்சு இங்க நீ பேசுறதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன இருக்குது? ஈழத்துக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? ஏதோ நீ தான் ஈழத்தமிழர்களுடைய பிரதிநிதி மாதிரியும், நீ தான் உங்களுக்கு எல்லாம் செஞ்ச மாதிரியும், நீயே ஈழத்தமிழர்களை அவ்வளவு கேவலமா பேசுன. ஆனா மாவீரன் பிரபாகரனவே நீ கேவலமா பேசினாலு ஒரு போட்டோ வச்சுக்கிட்டு ஓஹோன்னு வாழ்க்கை என்று வாழ்ந்த அப்படியேப்பட்ட ஆளு நீ வந்து ஏதோ ஈழத்தமிழர்களோட பிரதிநிதியை போல பேசிட்டு இருக்க. இன்னைக்கு தமிழ்நாடு அரசுங்க தான் ஈழத்தமிழர்கள் அகதிகள் முகாம் வச்சு அவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அந்த பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுத்து எல்லாம் படிக்க வச்சு அவங்கதான் காப்பாத்தி அரசாங்கம் தான் செஞ்சிட்டு இருக்குது. நீ ஏதோ செஞ்ச மாதிரி இளைஞர்கள்ட்ட வந்து பொய் பொய்யா பேசி ஏமாத்திட்டு இருக்க. இது ஒரு பக்கம். இப்போ பெரியாரை பத்தி பேசுனதுக்கு வந்துருவோம். என்ன பேசினாருன்னா அந்த காணொலியை உங்களுக்கே நான் காட்டுறேன்.
இந்த மண்ணிலே ஈவே ராமசாமி என்கிற ஒருவர் சாதித்த ஒன்றே ஒன்று, இது ஒன்றுதான். தமிழ் சனியனை ஒழியுங்கள் என்றால் ஒழித்து விட்டார்கள் திராவிடர்கள். அவருடைய சாதி மறுப்போ, கடவுள் மறுப்போ, சமூக நீதியோ, பெண்ணிய உரிமையோ வெல்லவில்லை. தமிழ் ஒழிப்பில் வென்று விட்டார்கள். தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு என்றார், சாதித்து விட்டார்கள்.
பாத்தீங்களா என்ன பேசுறாருன்னு? பெரியாரை பத்தி பெரியார் எதிர்ப்பத்தான் தொடர்ந்து அவர் பேசுறத அவருடைய வாடிக்கையா வச்சிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இதே வாய்தான் பெரியார புகழ்ந்து பேசினதை அவருடைய கொள்கைகளை அவங்க தம்பிகள்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துனது, அதை வச்சுதான் அங்க இருக்கிறவங்க எல்லாம் சீமான்கிட்ட போனாங்களே ஒழிய அவருடைய இந்த பித்தலாட்ட பேச்சை வச்சு இல்ல, பெரியார பேசுறாருன்றதுக்கோசரம் தம்பிகள் போனாங்க. இப்ப என்ன பண்றாரு? ஏன் திடீர்னு பெரியாரை எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு திமுகவுக்கு போக வேண்டிய ஓட்டை தடுக்கணும், ஒண்ணு அது பிஜேபி கூட அவர் எப்பயுமே மறைமுக கூட்டணி தான், ஓட்டை தடுக்கணும் ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து திடீர்னு இன்னைக்கு வந்துட்டு விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சு அதை வந்து அவர் வந்து பெரியார் தான் என்னுடைய கொள்கை தலைவர் என்று பெரியாரா அறிவிச்சிட்டாரு. இப்ப என்னாச்சுன்னா இவர்கிட்ட இருக்கிற இளைஞர்கள்லாம் இங்க வராம தடுக்கணும், விஜய் கிட்ட வராம தடுக்கணும். அதனால திடீர்னு பெ விஜயும் வந்து பெரியார் தான் என்னுடைய கொள்கைவாதினதுனால இங்க இருக்கிற இளைஞர்கள் இங்க வந்துருவாங்கன்னு பயந்துகிட்டு பெரியார திட்டனாக்க இங்க போகாம இருந்துப்பாங்க, பெரியார ஒரு மோசமானவரா சிந்தரி சித்தரிக்கணும் என்று சொல்லி பெரியார திட்டி பேசிட்டு இருக்காரு. பெரியார் சொன்ன அவரு தமிழ் என்ற சனியனை விட்டு ஒழின்னு சொல்லிட்டாராம், தமிழ்னு சொல்லிட்டாராம். அவரே அதுக்கு சொல்லியிருக்கிறாரு, தமிழ்னா என்ன, ஏன் காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னாருன்ட்டு அவருக்கே விளக்கம் சொல்லியிருக்காரு. த சீமானே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு புதுசா அவர் வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அதாவது பெரியார் சொன்ன சாதி மறுப்பு கொள்கை எடுபடலையாம், பெண் விடுதலை எடுபடலைங்கிறாரு. அதுக்கு நான் ஒரு சில உதாரணங்களை சொல்லிடுறேன். அப்போ ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி திராவிடர்களுக்கு யாருக்குமே படிக்கிற உரிமையை, பிராமணர் அல்லாதவருக்கு படிக்கிற உரி உரிமையே கிடையாது. அப்பதான் வந்துட்டு போராடி படிப்புரிமையை நீதி கட்சி ஆட்சியில தான் வந்து வாங்கி கொடுத்தாங்க. மெல்ல மெல்ல ஒவ்வொருத்தரா படிக்கிறதுக்கு வந்தாங்க. அப்போ நீதி கட்சி ஆட்சிக்கு முன்னாடி ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி எத்தனை பேர் படிச்சிருந்தாங்க அப்படிங்கிற பட்டியலை நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப பாருங்க, அந்த அறிக்கை வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு படித்த ஆண்களோட விகிதம் எத்தனைன்ட்டு அந்த பட்டியல் இருக்கு. அது வந்து திராவிட இயக்க வரலாறு தொகுதி ஒண்ணுல முன்ன மறைந்த முரசொலி மாறன் அவர்கள் எழுதிய புத்தகத்துல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு படித்த இளைஞர்களோட பட்டியல். தமிழ் பிராமணர் எழுபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதம், தெலுங்கு பிராமணர் அறுபத்தி ஏழு புள்ளி மூணு சதவீதம், நாயர் முப்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம், செட்டியார் முப்பத்தி ரெண்டு சதவீதம், இந்திய கிறித்துவர் பதினாறு புள்ளி ரெண்டு சதவீதம், நாடார் பதினஞ்சு புள்ளி நாலு சதவீதம், பலிஜா நாயுடு கவரை பதினாலு புள்ளி மூணு சதவீதம், வேளாளர் ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம், கம்மா நாலு புள்ளி எட்டு சதவீதம், காப்பு ரெட்டி மூணு புள்ளி எட்டு சதவீதம், வெலமா ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். இதுல வந்து ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர், அருந்ததியர், பறையர், இந்த மாதிரி இவங்க இந்த சாதிக்காரங்க பட்டியலு ஒண்ணு கூட இல்ல. இதெல்லாம் அந்த ஒண்ணு மேல் சாதிக்காரங்கன்றவங்க, இன்னொன்னு இந்த இடைநிலை இடைநிலை பிராமணர் அல்லாத இடைநிலை சாதியில இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்காங்க. பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் ஒருத்தர் கூட இல்ல. பிற்படுத்தப்பட்ட இனத்தை சார்ந்தவங்களையும் படிச்சவங்க ஒண்ணு கூட இல்ல. இதுலயே வந்துட்டு யார் அதிகமா படிச்சிருக்காங்கனாக்க பிராமணர்கள் தான் எழுபத்தி மூணு சதவீதம் படிச்சிருக்காங்க. தெலுங்கு பிராமணர்கள் அதுக்கு அடுத்தது எல்லாம் முப்பது முப்பத்தி ரெண்டு அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுக்கான பட்டியல்.
படித்த ஆண்களோட பெட்டி பட்டியல், படித்த ஆண்கள் பட்டியலே இந்த லட்சணத்துக்கு தான் இருக்குது. படித்த பெண்கள் பட்டியல் வந்து ஒண்ணு கூட இல்லை, ஒருத்தர் கூட பெண்கள் படிச்சவங்களே இல்லை. அதாவது ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி, அப்போ ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி படித்தவங்களோட லட்சணம் இப்படித்தான் இருக்குது. அதுல அரசு வேலை வாய்ப்புல படிக்கவே இல்லாத போது எப்படி வேலை வாய்ப்பு மட்டும் கிடைக்கும்? அப்போ வந்து உழைக்கும் மக்களாக தான் இருந்தாங்க பிராமண அல்லா அல்லாதோர். இப்போ அரசு வேலையில இருக்கிறவங்களாம் பிராமணால் மட்டும்தான் இருந்தாங்க. இதுதான் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி, நீதி கட்சிக்கு முன்னாடி, பெரியாருக்கு முன்னாடி இருந்த நிலை இதுதான். அப்போ வந்து பிள்ளைங்க வந்து படிக்கவே முடியாத காலகட்டத்துல ஆங்கிலேயர்கள் வந்து இங்க வந்து ஆட்சி செய்யும் போது அவங்க மொழியே நமக்கு கத்து கொடுத்தாங்க, நம்ம மொழியே அவங்க கத்துக்கிட்டாங்க. அப்போ மொழி பரிமாற்றம் ஏற்பட்டு அதற்கு பிறகுதான் வந்துட்டு மெல்ல மெல்ல இடஒதுக்கீடு பெற்று ஒவ்வொருத்தரா படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஆங்கிலத்தை படிக்க ஆரம்பிச்சவங்க பிறகு அதற்கு பிறகு வந்து நம்ம மக்களுக்கு வந்துட்டு சமஸ்கிருதம் தான் புழக்காட்டத்துல இருந்தது. இன்னும் கிரகப்பிரவேசம் என்ற வார்த்தை இன்னும் இருக்கு. அதை பத்தி அந்த நாம் தமிழர் கட்சி தமிழ் அவர் வந்து இன்னும் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பே- பேசவே இல்லை. கிரகப்பிரவேசம்ன்ற சமஸ்கிருத வார்த்தை இன்னும் வழக்கத்துல இருக்கு. விலாசம்ன்ற வார்த்தை சமஸ்கிருதம் தான் இன்னும் அந்த மாதிரி மக்கள்கிட்ட புழக்கத்துல இருக்குது. இந்த சமஸ்கிருதம் எப்படி மக்கள்கிட்ட வந்தது? அவாள்கள் கொண்டுகிட்டு வந்து சேர்த்தனது தான். அதையெல்லாம் அவர் வந்து கண்டுக்க மாட்டாரு. ரெண்டாவது வந்துட்டு வணக்கம் என்று சொல்லக்கூடிய தமிழ்ல வந்து உச்சரிக்க வச்சது ஐயா பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான். திரு திருமதி என்று அதற்கு முன்னாடி வந்துட்டு சுவாமி நாதா என்று சமஸ்கிருதத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம திராவிட இயக்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி தமிழ் பெயர்களை உச்சரிக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ் பெயர்ல பெயர் வைக்கணும் என்று மாநாடு நடத்தி திராவிட இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழ் பேர் வச்சதெல்லாம் இதெல்லாம் வரலாறு. இப்படிதான் தமிழை வளர்த்தாங்க. திரு திருக்குறளுக்குன்னே ஐயா தந்தை பெரியார் அவர்கள் மாநாடு நடத்தி திருக்குறளை பரப்புனாரு. இதெல்லாம் அவருக்கே தெரிஞ்சிரும், தெரிஞ்சது தான். ஆனாலும் தம்பிகளுக்கு தெரியாதுன்றதுக்கோசரம் அவர் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாரு. இதுதான் அன்றைய நிலைமையா இருந்தது. அவர் தமிழுக்கு செஞ்சதை இதெல்லாம் அவர் இப்படி பேசுறதுனால நம்ம இளைஞர்களுக்கு மீண்டும் ஒரு முறை சொல்லி புரிய வைக்கிறதுல தெரிய வைக்கிறதுல அவர் நமக்கு வாய்ப்பு வழங்குறாருன்னு வச்சுக்கலாம். இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, இன்னைக்கு பெண்கள் இந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க. ஏறக்குறைய அறுபத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் இன்னைக்கு வந்து படிச்சவங்களா இருக்காங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் அதிகம் பிஹெச்டி படிச்ச பெண்கள் இருக்காங்க. இதையெல்லாம் எப்படி வந்தது? ஐயா பெரியார் வந்து திருமணம் நடத்தி வைக்க போவாரு. அப்போ போறப்போ ஒரு பத்திரிகையை எடுத்து பார்ப்பார். பத்திரிகையில அழைப்புதல்ல இருந்து தான் அவருடைய உரையே இருக்கும். அப்போ அ அழைப்புதலை பார்த்துட்டு மணமகனுக்கு பேரு பின்னாடி படிச்ச பிஏ பட்டம் இருந்ததுன்னா பெண்ணுக்கு பின்னாடி ஏன் அந்த பட்டம் இல்லை? ஒரு பெண் படிச்சாக்க அந்த குடும்பம் வளரும், அது சமுதாயத்துக்கு பயன்படும் என்று ஏறக்குறைய ஒரு மணி நேரம் அந்த பெண் கல்வி குறித்து ஒவ்வொரு திருமண வீட்லயும் பேசுவார். அந்த பத்திரிகை அழைப்புதல் வச்சே பேசுவார். இப்ப ஆண்கள் படிச்சா அவங்க படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நான் வே காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டேன், என்னால பிஸியா என்னால ப சொல் பிள்ளைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்க முடியாதுன்ட்டு விட்டுருவாங்க. ஆண்கள் படிச்சா அவங்களுக்கு மட்டும்தான் பயன்படும். ஆனா பெண்கள் படிச்சா அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க, குடும்பத்தையும் கவனிச்சுக்கிட்டு குழந்தைங்களையும் படிக்க வைப்பாங்க. அதனாலதான் பெரியார் வந்து பெண் கல்வி பெண்கள் படிச்சா அந்த சமுதாயத்துக்கே பயன்படும் என்று சொல்லி இப்படியெல்லாம் சொல்லித்தான் பெரியார் வந்து பெண் கல்வியை வளர்த்தாரு. அதற்கு பிறகு வந்து திராவிட இயக்கம், அறிஞர் அண்ணா அறிஞர் அண்ணா தான் சுயமரியாதை திருமணத்தை கொண்டுட்டு வந்தாரு. முத்தமிழறிஞர் கலைஞர் பல்வேறு திட்டங்களை பெண் கல்விக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் முதல்வர் வரைக்கும் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், இந்த மாதிரிலாம் பல்வேறு திட்டங்களை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு படிச்சிட்டு இருக்கிறோம். இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இவ்வளவு கல்வியை கொடுத்த இந்த திராவிட இயக்கத்தை குப்பையில போட்டு எரிக்கணுங்கிறாரு. ரெண்டு திராவிட இயக்கங்களே இருக்கக்கூடாது, குப்பையில போட்டு எரிக்கணும். அந்த இயக்கத்தை ஒழிக்கிறது தான் என்னுடைய முதல் வேலை. எதுக்காக? இந்த இந்தியாவிலேயே எல்லா துறையிலையும் முதன்மை மாநிலமாக கொண்டுட்டு வந்ததுக்காகவா? இவரு சொல்றாரு எல்லா கட்சியும் மோசமான கட்சி, நான் ஒருத்தன் தான் நல்லவனு. உன் ஒழுக்கத்தை பத்தி தான் எல்லாத்துக்குமே தெரியும் இல்ல, எப்படியே மட்ட ஒழுக்கம்னு. நீ யாரு? உனக்கு எப்படி, நீ என்ன வேலை செஞ்சு உன் பிள்ளைங்களை நீங்க படிக்க வைக்கிறீங்க? உன் பிள்ளைங்களுக்கு மாசம் ஒரு லட்ச ரூபாய் பணம் கட்டுறீங்க, எங்க இருந்து வந்தது அந்த பணம்? இது வரைக்கும் என்னைக்காவது நீங்க வேலை செய்யறதா காட்டிருக்கீங்களா? தொழில் பண்றதா? இந்த ஃபேக்டரி என்னோடது தான், இந்த தொழில். உங்க அம்மா இன்னைக்கு வரைக்கும் நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, அவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. நீங்க ஒன்னும் பரம்பரை பணக்காரர் ஒண்ணும் இல்லைல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு லட்ச ரூபாய் மாசம் ஆண்டுக்கு ஐம்பது லட்ச ரூபாய் பணம் கட்டி உங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுது? வீட்டுக்கு வாடகை மட்டும் மூணு லட்ச ரூபாய் எப்படி முடியுது? எப்படி உங்களால சொத்து வாங்க முடியுது? நீங்க உண்மையிலேயே வந்து உங்களுக்கு வந்து தமிழ் தேசியத்தை தான் அமைக்கணும், அதுதான் என்னோட கொள்கையா இருக்குதுன்னா, ஆடம்பரம் எந்த நேரமும் தண்ணியிலேயே மிதந்துட்டு இருக்கிறீங்க, ஆடம்பர ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தான் போய் இருக்கணும்ன்றீங்க. எப்படி எங்க இருந்து உங்களுக்கு அங்க அவ்வளவு பய பணம் வந்தது? நீங்க நல்லவங்களால இதை வந்து செய்ய முடியுமா? இவ்வளவு ஆடம்பரமா இருக்க முடியுமா? தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சுல நின்னதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு தேர்தல்ல கூட நான் நிக்காம இருந்ததில்ல, இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்ச அனைத்து தேர்தலையும் நின்னு இருக்கிறன்றீங்க. ஆனா ஒரு தேர்தல்ல கூட டெபாசிட் வாங்கினது இல்ல. எப்படி உங்களுக்கு இத்தனை தேர்தல்ல நிக்கிறதுக்கு பணம் வரும்? இது யாராவது யார்கிட்டயாவது நீங்க சொல்லி இருக்கிறீங்களா? நான் ஒரு தேர்தல்ல நின்னேன். ஒரு தேர்தல்ல நின்னுட்டாக்க அடுத்த முறை ஒரு முறை தோத்து போயிட்டாக்க அடுத்த முறை எழுந்து நிக்கிறதுக்குள்ள ஆயுள் முழுசும் சம்பாதிச்சாலும் கூட அந்த கடனை கட்டி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நாங்க நாங்க மொத்தம் சேமிச்ச தொகை அனைத்தையும் செலவு பண்ணிட்டு அப்படி நாங்க உட்காந்துட்டு கஷ்டப்படுறோம். தேர்தல்ல நின்னவங்களுக்கு தெரியும். ஆனா இவர் எப்படி அணி அறிவிக்கிற அத்தனை தேர்தல்லையும் நிக்கிறாரு? இவருக்கு ஏது அவ்வளவு சோர்ஸ்? என்னைக்காவது சொல்லி இருக்கிறாரு அவரு? அப்புறம் இவங்க எல்லாம் கொள்ளையடிக்கிற கட்சிங்க. சரி, நீங்க எந்த முகத்தை வச்சுக்கிட்டு ஈழ இலை மலர்ந்தால் ஈழ மலரும்னு சொல்லிட்டு போய் ஓட்டு கேட்டீங்க? அப்ப அந்த கட்சி நல்ல கட்சா? அந்த அம்மா தானே நாலு நாலாண்டு சிறை தண்டனை சொத்து குவிப்பு வழக்குல உள்ள போனாங்க. அந்த கட்சிக்கு தானே ஓட்டு கேட்டீங்க. நேத்து வரைக்கும் எடப்பாடி palanisamy சித்தப்பன் தானே உங்களுக்கு. அவங்க கிட்ட பார்கன் பேசி பணத்தை வாங்கிக்கிட்டு தானே கட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. ஒரு முறை கூட ஜெயிக்காத இந்த கட்சிக்கு எங்க இருந்து பணம் வந்தது? எப்படி நீங்க வந்து கட்சி செலவு பண்றீங்க? யாரை ஏமாத்துற வேலை? நீங்க எப்படியே பேசிட்டீங்கன்னா, அதனால ஃபர்ஸ்ட்லயே சொன்னல, ஐம்பது சதவீதம் பொய்யும் ஐம்பது சதவீதம் உண்மையும். உண்மைதான். ஒன்றிய அரசாங்கம் ஒவ்வொரு திட்டங்களா கொண்டுகிட்டு வருது. அதை மாநில அரசாங்கம் அவங்க சக்திக்கு உட்பட்டு எதிர்க்கிறாங்க. அவ்வளவுதான் மாநில அரசாங்கத்தால பண்ண முடியும். அப்படி இருந்தும் இன்றைய முதல்வர் அவர்கள் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்து மாநில அரசோட உரிமையை மீட்டு கொடுத்திருக்காரு. அது மற்ற அண்டை மாநிலங்கள் இந்திய அளவுல எல்லாருமே பாராட்டுறாங்க, நீதிபதிகள் பாராட்டுறாங்க. ஆனா இவருத்த ஏதோ நல்லவர் போல, ஆஹ் நான் தான் இந்த இந்தியாவிலேயே நான் ஒருத்தன் தான் நல்லவன்னு பேசிட்டு இருக்கிறாரு. இப்படிதான் இளைஞர்களை மடம் மடைமாற்றம் பண்றது ஒரே வேலையத்தான் இவர் வச்சுட்டு செஞ்சிட்டு இருக்காரு. அவருக்குன்னு ஒரு கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல. அது இன்னொரு மிக முக்கியமான விஷயத்த சொல், தமிழனா பிறக்க பிறந்தால் மட்டும் தமிழன் ஆகாதான். வாழ்நாள் முழுசும் தமிழனுக்காக தமிழ் உரிமைக்காக போராடுறவன் தான் தமிழனாம். அப்போ அரசியல் கட்சியில இல்லாதவங்களாம் தமிழர்கள் இல்லையா? சாமானிய மக்கள் அன்றாட வயிற்று பிழைப்புக்காக உழைக்கிறவங்களாம் அவங்களாம் தமிழர்கள் இல்லையா? என்ன ஒரு பொய் பேசிட்டு திரியுறீங்க? இந்த பொய் பேசிக்கிட்டு தான் ஒரு போட்டோ வச்சு ஓஹோன்னு வாழ்க்கைன்ட்டு திரள் நிதி திரட்டி திருடி தின்ற உனக்கு இவ்வளவு வாய் இருக்கா? இதை நம்பி அந்த தம்பிங்க வந்து அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்க. இந்த தம்பிகளை வந்து ஏமாத்தி அவங்க கிட்ட இருக்கிற பணத்தை பிடுங்குற வரைக்கும், அவங்க உணர்ச்சியை வந்து எழுப்பி அவங்க பணத்தை பிடுங்குற வரைக்கும் இந்த ஃப்ராடு Seeman வந்து அடங்க மாட்டாரு. என்ன நண்பர்களே, அந்த காணொலியை பாருங்க, அவர் பேசுனது முழுசும் பாருங்க. எவ்வளவு பொய், வாயை திறந்தா பொய் பொய். இவரு பிரபாகரன் அண்ணன் மாவீரன் பிரபாகரன் இட்லியும் ஆமக்கரையும் கொடுத்தாருன்னு சொன்னவர் தானே இவரு. எவ்வளவு பொய் இது வரைக்கும் பேசியிருப்பாரு. அப்படி இருந்தும் இந்த பின்னாடி இந்த ஆள் பின்னாடி தம்பிங்க போறாங்க. என்ன காரணம், எதுக்காக போறாங்க?
ஒரு பொய் பேசி அரசியல் பண்ற தலைவர் எப்படி நல்லது செய்ய முடியும்? இதையெல்லாம் அந்த இளைஞர்களால யோசிக்க முடியுதா? சிந்திச்சு பாருங்க கொஞ்சம். இந்த மாதிரி நபர்களால நாட்டுக்கு என்ன நன்மை நடந்துட முடியும்னு. நூறு ஆண்டுகளாக படிக்கவே முடியாதுன்ற ஒரு சமூகத்தை இன்னைக்கு வந்து இந்தியாவிலேயே கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் முதன்மையான இடத்துல வந்து ஒரு கட்சி கொண்டுட்டு வந்திருக்குன்னா அந்த கட்சியை குப்பையில போட்டு தீ வைக்கிறன்ற இவரெல்லாம் இவருன்னு சொல்றதே கூச்சமா இருக்குது. சொல்ல தகுதி இல்லாத ஒரு நபர். அந்த நபரோட தகுதி என்னன்னு விஜயலட்சுமியால மட்டும்தான் ரொம்ப விளக்கமா சொல்ல முடியும். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களும் Seeman எப்படியெல்லாம் இளைஞர்களை தம்பிகளை ஏமாத்தி திரள் நதி திரட்டி தின்னுட்டு இருக்காரு என்ற உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இந்த காணொலியை நம்ம சேனலை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.